இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மிதுன ராசிக்கு. நீங்க உங்க உலகத்தையே கவனிக்கிற விதம் வேற மாதிரி தாங்க இருக்கும். உங்க மனம் ஒரே நேரத்துல பல திசைகளில் பறக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். ஒரு பக்கம் கனவு, இன்னொரு பக்கம் யதார்த்தமாக செயல்படுத்தணும்னு நினப்பு. அதே போல் ஒரு பக்கம் என்ன பண்ணுவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. இன்னொரு பக்கம் அறிவால் சிந்தனையால் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த இரண்டுமே நீங்கள் சமப்படுத்தி வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு மாற்றத்தை, ஒரு வ வழி ரகசியத்தை கூட கண்டுபிடிக்கலாம். ஆனால் ரெண்டத்தையும் உங்களால் சமப்படுத்தி வாழ முடியாமல் சில நேரங்களில் அது ஏதாவது ஒன்று வந்து மேலோங்கி வரும்பொழுது அந்த இடத்தில் சில ச சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கிறீங்க. கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பல விஷயங்களை நிறைய இழந்திருப்பீங்க. நிறைய பிரச்சனை, நிறைய இழப்பு, பண விரயம், தேவையில்லாத சங்கடங்கள், இதெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைதி இல்லாத ஒரு நிலையெல்லாம் வந்துச்சு. ஆனால் மிதுனத்தை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயம் சரியாக எடுக்க முடியல. சரியான முடிவுகளை நீங்கள் முடிவு எடுக்க முடியாமல் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு பாதகமான பலன்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய வழிவகைகள் எல்லாம் மாற்றத்திற்குரிய காலமாக மாறும். புதிய திசைகளை கண்டுபிடிச்சிருவீங்க. எப்படி இருக்கணுங்கிற தெளிவு கிடைச்சிரும். தெளிவு இப்போ ஆரம்பமாகக்கூடிய காலத்தில் இருக்கீங்க. நம்பிக்கை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களை சிந்தனை நிறைய சிந்திக்க வைக்கிறார். யோசனை இருக்கிற மாதிரி அமைப்பில் அவர் தான் இது நாள் வரைக்கும் கொண்டுட்டு வந்தார். ஆனால் இப்போ அவர் தெளிவான ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் சிந்தனை எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் தெளிவும் தீர்மானமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதுதான். இப்போ வரைக்கும் நீங்கள் சொன்ன வார்த்தைகளில் எதுவுமே முடிவு இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்லக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு பலனாகத்தாங்க மாறுது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்குரிய வாழ்வாதாரத்தை சிறந்து விளங்கக்கூடிய தருணமாக அமையக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை நீங்கள் தான் அதை சரியாக அமைச்சிக்க போகிறீங்க. வேற யாரும் கிடையாது, வேற யாரும் உங்களுக்கு செய்ய போகிறதும் இல்லை. நீங்கள் உங்களை சரியாக சாமர்த்தியமானவர்களாக மாற்றி கொள்ளக்கூடிய தருணம் இருக்குது. இப்போ உறுதியானவர்களாக மாறுவீங்க. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் உறுதியானவர்களாக மாறக்கூடிய தருணம் இருக்குது.
நீங்கள் எப்படிங்க சொல்கிறீங்க நான் உறுதியாக மாறுவேன்ற சந்தேகம்லாம் வேணாங்க. சந்தேகத்தெல்லாம் விட்டுடுங்க. எல்லாமே சாத்தியமாக மாறக்கூடிய நேரம் அது. ஏன் தேவையில்லாமல் யார் எது சொன்னாலும் பயப்படுறது சந்தேகப்படுறது அப்படிலாம் வேணாம். உங்களை நீங்கள் வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது, முன்னேறக்கூடிய காலம் இருக்குன்னு யாராவது உங்களை சொன்னாங்கன்னா அது நிச்சயமாக நம்புங்க. அதற்கான அமைப்பு இருக்குது. அது ஆண்டவன் அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நீங்கள் வேலை கூட மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் எல்லாம் வரக்கூடிய தருணமாக இருக்குது. புதன் உங்கள் பக்கத்தில் இருப்பதனால பேச்சு ஆற்றல்கள் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய திறமையெல்லாம் வளருங்க. பேசி சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணம் இருக்குது. அது சின்ன விஷயமா பெரிய விஷயமாங்கிறத நீங்கள் பேசக்கூடிய விதமும் உங்களது முயற்சியும் தாங்க. நீங்கள் அதை எப்படி முயற்சி பண்ணுறீங்கிறதுல தெளிவு இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையும் உங்கள் திறமைக்கு சரியான அமைப்பு இல்லாமல் இருந்தாலும் இப்பொழுது திறமையெல்லாம் வெளிக்கொணரக்கூடிய காலமாக தாங்க அமையுது. எந்த வேலை எப்படி செஞ்சாலும் எனக்கு வந்து அதில் பலனே இல்லை, யார் என்ன பாராட்டுறதே இல்லைன்னு நினச்சாலும் உங்களுடைய திறமையெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அந்த வேலையை செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி மேலதிகாரிகள் கேட்பாங்க. அதில் ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கே அதில் ஒரு சந்தோஷம் பெருமையெல்லாம் ஏற்படக்கூடியதாக இந்த மாற்றம் ஏற்படக்கூடிய காலந்தாங்க. அதே போல் வருமானமும் கூடுதுங்க. வருமானம் கூடும். உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நேர்மையான வழியில் செல்லக்கூடிய அனைத்து மிதுன ராசிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர் குடும்ப சூழ்நிலை எப்படி அமையுன்னு பார்த்தீங்கன்னா சிலர் இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காம இருந்தவங்க கூட உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் கிடைக்குதுங்க. உங்கள் வார்த்தைக்கு அந்த இடத்தில் மரியாதை ஏற்படும். உங்களுடைய வார்த்தையினால் அந்த இடத்துல ஒரு நல்ல பலன்கள் மற்றவர்களுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்குங்க. இப்போ உங்கள் சுக்கிரன் உங்கள் பக்கம் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்கள் எல்லாம் வலுப்பெற்றதாக மாறும். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பிரச்சனைகளை எல்லாம் இப்போ நீங்கள் விட்டுடணும். அதெல்லாம் கசப்பெல்லாம் தள்ளிட்டு நீங்கள் புதிய வாழ்க்கைக்கு புதிய நே நோக்கத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களை நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இல்லை அவங்க அதை சொல்லிட்டாங்க இவங்க இதை சொல்லிட்டாங்கன்னு அந்த பழைய கதையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல புதிய மாற்றம் நிச்சயமாக ஏற்படாது. அதனால் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் உங்களை சமாதானப்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. தாழ்வு மனப்பான்மைலாம் தேவையில்லை, இப்போ சரியாக தான் இருக்குதுன்ற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வரன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக அமையுதுங்க. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கானது எதுவும் கிடைக்கல, சரியான அமைப்பு இல்லை குடும்பத்தில், அதனால சின்ன சின்னதாக ஒரு மனக்கசப்போடு இருந்தவங்களுக்கு கூட மன அமைதி ஏற்படுங்க.
வரன் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற வரன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கு. அதே போல மிதுன ராசிக்காரர்கள் மன நிதானம் கற்றுக் கொடுக்கக்கூடிய காலமும் இதுதான். மனசுல உறுதியா இருப்பீங்க, உறுதியை ஏற்படுத்திக்குவீங்க. எப்போதும் நிறைய யோசிச்சுட்டே இருந்தாலும் வந்து வலியாதாங்க இருக்கும். கொஞ்சம் யோசனையெல்லாம் தள்ளி வைங்க. எப்பா பாரு எதையாவது செஞ்சுட்டே இருக்கிறதா உங்களுக்கு வேலை அப்படின்னு மற்றவங்களாம் சொல்லுவாங்க. அது ஒரு உண்மையாக கூட இருக்கலாம். கொஞ்சம் எதையாவது சிந்திக்கிறது தெளிவாக இது மட்டும் யோசிச்சு சிந்திங்க. எல்லா விஷயத்தையும் யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வலியை தான் கொடுக்கும், வலிமையை கொடுக்காது. சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு கொஞ்சம் சோதனையாக இருக்க மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி ஏதாவது கொடுப்பாரு. அந்த இடத்துல தைரியத்தை கற்றுக்கொள்ளுங்க. தைரியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் மாறுதல்களாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு இப்போ காலம் அற்புதமாக இருந்தாலும் சில சங்கடங்கள் இயற்கையாக வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்க தான் செய்யுது. அதை எப்படி அணுகணுங்கிற முறையை மட்டும் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது தெளிவான வாழ்வாதாரம் அமையுது. பண விஷயத்தில் வந்து பெருசாக கவலைப்படாதீங்க. பண விஷயத்தில் எப்பயும் ஒரு கவலை இருக்குங்க, பணம் எனக்கு இல்லை, பணம் போயிடுச்சு, ஏதோ ஒரு இழப்பு இருந்திருந்தா கூட அதை பற்றி பெருசாக எடுக்காதீங்க. முன்னேறக்கூடிய காலம் வந்துருச்சு. எதை இழந்தீங்களோ அதை காட்டிலும் ஒரு பங்கு அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும், கிடைக்குது. எதிர்காலம் உங்களுக்கு நல்ல அமைப்பு, நல்ல நிலையான உயர்வை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க, உறுதியான அமைப்பு கொடுக்குது. அதனால் பணத்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க, திருப்பி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இல்லைங்க இப்போ சேவிங்ஸ் எல்லாம் செலவாகிக்கிட்டே இருக்குங்க, அதுவே எனக்கு வருத்தமாக இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. சேமிப்பு செலவானாலும் மறுபடியும் வரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு நேரம். பொருளாதாரம் விரையாகக்கூடிய தன்மையாக தான் இருக்குது. பணம் ஏதோ ஒரு விதத்தில் செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க, சரியாயிடும். அதே போல் புதிய கனவை நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் நினைவாகக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லாமே சரியாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரகங்கள் எல்லா விதத்திலுமே மாறுதல்களை கொடுக்குது. அதை சரியாக அமைச்சுக்கணுன்னா அதுக்கு வழிவகை நீங்கள் தாங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனையை தெளிவாக கொடுக்குறார். பேச்சு தெளிவாக இருக்கும், குழப்பமில்லாம் நீங்கக்கூடிய தருணம். குழப்பமே இல்லாமல் சில விஷயங்களை தெளிவாக முடிவு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் உழைப்புக்கு கொஞ்சம் சோதனை இருந்தாலும் அந்த சோதனை தான் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். கொஞ்சம் அது மறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு தடை இருக்கலாம், சில நேரம் வந்து காலதாமதம் ஏற்படுற மாதிரி அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு உரியது, எங்கேயும் போகாது. என்ன கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, அவ்வளோதான். அந்த உறுதியோடு இருங்க. குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் கனவுகள் எல்லாம் நிஜமாக தருணமாக மாற்றி அமைக்கிறாருங்க. குறிப்பாக பணம், வேலை, கல்வி இதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பலன் பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தை குரு பகவான் அமைச்சு கொடுக்குறார்.
சூரியனை பொறுத்தவரையிலும் தன்னம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் அந்த குழப்பம் எல்லாம் தீரக்கூடியதாகவும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க. உங்களை சரியான வழிவகைக்கு எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். சுக்கிரன் உங்கள் தெளிவு இருக்குது, தெளிவாக உங்களை சிந்திக்க வைப்பார். அதே போல் பண வரவு இருக்குதுன்னா அந்த எப்படி செலவு பண்ணுங்கிற திட்டமிடலை கொடுக்கக்கூடியவராக சுக்கிரன் இருக்கார். திடீர் பண வரவு இருக்குது, திடீர் ஊர் பயணங்கள்னா அதை கரெக்டாக எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும், இதில் எந்த பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு உங்களுக்கு தெளிவு கொடுக்கக்கூடியவர்களாக சுக்கிரன் இருப்பது அற்புதமான ஒன்றுங்க. செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்கள் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்று, கோபம் கொஞ்சம் டக்குன்னு வர மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் அதை குறைச்சிக்கோங்க, சரியாயிடும். ஏன்னா எல்லா விதத்திலும் நிச்சயமாக மாறுதல்கள் இருக்குங்க. ராகு சில விஷயங்களை திசை திருப்பி வைக்கிறாரு, ஆனால் அது ஒரு பாடமாக தான் மாற்றிக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை பாடமாக எடுத்துக்கணும். சில நேரம் சில தவறு நடந்தாலும் அதிலிருந்து எப்படி வெளிவரணுன்றது தெரிஞ்சுக்கணும். அதே போல் அந்த தவறு உங்களுக்கு சரியான அமைப்பை வருங்காலங்களில் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது எல்லாம் உங்களுக்கு கற்றுத்தரவர் ராகு பகவான். கேது பகவானை பொறுத்தவரையில் மன அமைதி தராருங்க. மனசை உங்களை தெளிவாக அமைதியாக வச்சுக்கிறாரு. ஆன்மீகத்தின் மீது தெளிவு ஏற்படுது. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள்லாம் வர வைக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான மாற்றம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியதாக அமையுது. எல்லா விதத்திலும் பலன்கள் இருக்கு. பிரபஞ்சமும் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணமாக இருக்கு. இறைவனின் அனுகிரகமும் முழுமையாக இருப்பதனால் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இனி வெற்றியாளர்களாகவே இருப்பீங்க. எவ்வளவோ கடந்து வந்துட்டேங்க, கசப்பான வாழ்க்கை தாங்க இருக்கு, இனிமே எனக்கு என்னங்க வெற்றி இருக்குன்னு உங்களை நீங்கள் வருத்தி கொள்ளாதீங்க. இருக்கக்கூடிய காலம் வேணா அப்படி இருந்தாலும் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான பலனை இறைவன் அனுகிரகத்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்வாதாரத்தை உங்களுக்குரியதாக மாற்றிக்கணும். உங்கள் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மன சங்கடப்படாதீங்க. மனசுக்கு தெளிவோடு இருங்கள். எல்லா விதத்திலும் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய காலமாக தாங்க இருக்குது.